இதே வட்டத்தில் அம்பாள் நகர் பகுதியில் ரூபாய் 1,40,00,000 மதிப்பீட்டில் நான் மேயராக இருந்தபோது கட்டப்பட்ட 2 பேருந்து நிறுத்தங்கள் மீண்டும் அதை புதுப்பித்து மாடர்னைஸ்டு பஸ் ஷெல்டர்ஸ் என்கின்ற வகையில் 1,40,00,000 செலவில் கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு கிண்டி பேருந்து நிறுத்தத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் சென்னையின் அனைத்து பகுதிகளுக்குமாக இங்கிருந்து பேருந்துகள் சென்று வருவதால் மிகப்பெரிய அளவிலான பேருந்துகளின் இயக்கம் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில் மேயர் மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட அந்த 2 பேருந்து நிறுத்தங்களையும் இன்றைக்கு மாடர்னைஸ்டு பஸ் ஷெல்டர்ஸ் என்கின்ற வகையில் அதை மேம்படுத்துவதற்கு ரூபாய் 93 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளும் விரைவில் நடைபெறவிருக்கிறது. அதேபோல் இதே சைதாப்பேட்டையில் இருக்கிற அண்ணா பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம், இன்றைக்கு அந்த நூலக அரங்கம் என்பது மிகப்பெரிய அளவில் அரசு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அந்த நூலகத்திற்கு தினந்தோறும் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் என்கின்ற வகையிலும் அந்த நூலகத்தில் படிப்பதற்கு சிறு குழந்தைகள் தொடங்கி கல்லூரி படிப்பு பயில்கிற மாணவர்கள் வரை ஏராளமான மாணவ சமூகத்தினர் ஆயிரக்கணக்கில் தினந்தோறும் வந்து சென்று கொண்டிருக்கின்ற நூலகம் என்கின்ற காரணத்தினாலும் அந்த காந்தி மண்டபம் சாலை என்று சொல்லப்படுகிற அந்த 80 அடி சாலையில் இருமருங்கிலும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் 2 பேருந்து நிறுத்தங்கள் இதேபோல் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ரூபாய் 46 லட்சம் செலவில் மிக விரைவில் அந்த பணி தொடங்கப்படவிருக்கிறது. இப்படி சைதாப்பேட்டையின் வளர்ச்சி என்பது அதிவேகமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை எங்கெங்கே இதுபோன்ற அவசியமான அத்தியாவசியமான தேவைகள் இருக்கிறதோ அவைகள் கண்டறியப்பட்டு அங்கே இந்த பணிகள் நடைபெற்று முடிந்தும் கொண்டிருக்கிறது, நடைபெற்றும் கொண்டிருக்கிறது.
நேற்று அன்புமணி ராமதாஸ் பேசும் பொழுது
சிற்றந்தோட சேவை வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் இருக்குது. அதனால சென்ட்ரல், கோயம்பேடு, டி நகரிலிருந்து வரக்கூடிய பேருந்தெல்லாம் இந்த வழித்தடத்துல இயக்குனா பொதுமக்கள், நோயாளிகள் பயன்பெறுவாங்க அதிக அளவுல. இல்லைன்னா குறிப்பிட்ட இடைவெளி இல்லை, அதனால ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற
இல்லை, இங்கிருந்து பேருந்து நிறுத்தத்துக்கு ஒரு 500 மீட்ரு தான், 500 அடி தான் இருக்கும். அதுக்கு இங்கேருந்து சிற்றுந்து பேருந்து, அந்த சிற்றுந்து அங்கே போகிறதுக்கான வழி இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கு எல்லா வகையிலையும் வசதி இருக்குது. இன்னமும் தேவையான கூடுதல் சிற்றுந்துகளை விடுவதற்கு துறையின் சார்பில் கேட்டு பெறலாம். ஆனால் இப்போ அதுக்கான அவசியம் இல்லை. ஒரு சிற்றுந்து இப்போ இந்த மருத்துவமனை வளாகத்திற்குள்ளாகவே வந்து சென்று கொண்டிருக்கிறது.
சார் ஒன்றரை மணி நேரமா ஒரே ஒரு மினி வண்டி தான் சார் வந்திருக்கு.
நேற்று ஆதவ் அர்ஜுனா உங்களை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இந்த கஞ்சா விவகாரம் தொடர்பா ஆதவ் அர்ஜுனா உங்களை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர்களுடைய விமர்சனத்தை எல்லாம் நான் புறந்தள்ளுகிறேன். என்னன்னா, ஒரு 42 உயிர்கள் துடிதுடிக்க இறந்து கொண்டிருந்ததை பார்த்து ஓடி வந்த ஒரு மனிதாபிமானமற்ற அந்த ஒரு மிகப்பெரிய அறிவாளி பெருமக்கள் என்னை அறிவில்லாதவன் என்று சொல்வதில் நான் அதை பொருட்படுத்த தயாராக இல்லை.
நேற்று அன்புமணி ராமதாஸ் ஒரு அறிக்கையில பேசும்பொழுது தமிழ்நாடு அரசு உத்தரப்பிரதேச மாநிலத்தோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. தமிழ்நாடு அரசு தோல்வி அடைஞ்சிருக்கு, உத்தரப்பிரதேச அரசை விட 50% கடனை வந்து அதிகமா வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு.
இன்னைக்கு மாண்புமிகு ஒன்றிய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் மிக சரியாக பதிலளித்திருக்கிறார். அதாவது பொருளாதாரம் என்பது வளர்ச்சிக்கேற்ப வாங்குகிற அந்த கடன், அதுதான் பொருளாதாரம். அந்த கணக்கை பார்க்குறப்ப தமிழ்நாடு ரொம்ப சீராகவே 2021லேருந்து இது வரைக்கும் மிக சீராக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தோடு இது ஒப்பிடுவது தவறு என்று ப. சிதம்பரம் போன்ற பொருளாதார வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் ப. சிதம்பரத்தின் பேட்டியை, அவருடைய பேச்சை பார்த்து தெரிந்து கொள்வது என்பது, தெரிந்து புரிந்து அதற்கு பின்னால் பேசுவது என்பது நல்லது.
சார், எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சார்,
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு குறித்து தினசரி செய்தி நாளிதழ்கள்ல வெளிவந்துட்டே இருக்கு. இது குறித்து முதல்வர் என்ன பதில் சொல்ல போறான்னு கேட்டிருக்காரு.
இல்லை, சட்டம் ஒழுங்கு எங்கே சீர்குலைஞ்சிருக்கு, என்ன சீர்குலைஞ்சிருக்குன்னு சொல்லணும். வெறுமனே காலையில் எழுந்த உடனே சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்னு சொல்லி நிற்கிறதுல அர்த்தம் இல்லை. எங்கே சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு, எந்த எதில் எது இப்போ ஸ்தம்பிச்சு போயிருக்கு, எங்கே ஜாதி மோதல்கள் நடக்குது, இதெல்லாம் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்கு அவருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவருடைய அந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடு ஒரு 13 பேர் இறந்தது. அது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த சாத்தான்குளத்தில் நடைபெற்ற விஷயம், சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்திச்சிருச்சுதுங்கிறத அவர் கொஞ்சம் மனசாட்சி இன்னைக்கு நடக்கிற இந்த ஆட்சி என்பது எந்த அளவுக்கு ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஆட்சியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
சார், இந்த திருத்தணி சம்பவத்தில் வந்து சிறுவர்களால் தாக்கப்பட்டது வடமாநில சிராஜ் வந்து ஒரே நாளில் வந்து, அதாவது உயிர் காப்பாற்ற நிலையில் சேர்க்கப்பட்ட நிலையிலும் ஒரே நாளில் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பரவி இருக்கு.
சார், புதிய ஆண்டு பிறந்திருக்கு.
இதனால வந்து நம்ம தமிழக மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா?
இல்லைப்பா, இது இல்லை இப்போ இது சம்பந்தமாக காவல்துறையின் உயர் அலுவலர் டிஐஜி மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு அங்கே ட்ரீட்மெண்ட்டு திருத்தணியில் கொடுத்து திருவள்ளூருக்கு எடுத்துகிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து திருவள்ளூர்லேருந்து காவல்துறையினரே ராஜீவ்காந்திக்கு வந்து அங்கே வந்து அவருக்கு அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்ட உடனே போதும் நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டே போயிருக்கிறாரு. அந்த டாக்குமெண்ட்டை காவல்துறை அதிகாரி பத்திரிகையாளர் முன்னாடியே காட்டியிருக்கிறார்.
இல்லை,
சார், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்து, அதாவது காங்கிரஸ் குறிப்பிட்டு தொடர்ந்து இரு வேறு கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. மேலிட தலைவர்கள்
ஒருத்தரும் பேசலைங்க. இது சம்பந்தமாக நேற்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அந்த பேட்டியை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இருவேறு கருத்துக்கள் எங்கேயும் இல்லைங்கிறது தெரிய வரும்.
இப்போ சைதாப்பேட்டை மேம்பாலம் எப்போ உங்களுக்குள்ள திறக்கப்படுமா?
இல்லை, இப்போ வேகமாக நடந்துருக்கு.
சைதாப்பேட்டை
மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கான அந்த இரும்பு மேம்பாலம் ராத்திரி பகல் 24 மணி நேரமும் வேகமாக வேலை நடந்துருக்கு. அநேகமாக பிப்ரவரிக்குள்ளே முடியும் தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். அந்த அளவுக்கு தான் வேலை வேகமாக போயிட்டு.
சார், இந்த பாலத்தில் நடுவில் தடுப்பு போட சொல்லி நாங்கள் கவுன்சிலருக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்.
எங்கங்க?
இந்த பாலத்தில் அது எதிரில் வரவங்களால நிறையா இந்த இதில் ஒரு சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது தடுப்பு போட்டால் அந்த இடத்துல டிராஃபிக் வந்து கிளியர் பண்ணலாம்.
இல்லை, இப்போ சாலையை தடுக்கிறது, அது இரு வழியாக ஒரு வழியான்னு முடிவெடுக்கிறது எல்லாமே போக்குவரத்து துறை தான் செய்யணும். அவங்க வர்ற வாகனங்களின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து எதிர்வர்ற வாகனங்கள் எவ்வளோ வருது, இங்கிருந்து போகிற வாகனங்கள் எவ்வளோ வருது, அதில் எந்த மாதிரியான எதிர்விளைகள் ஏற்படுதுங்கிறத காவல்துறையினர் கணக்கெடுத்து தான் பண்ணுவாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் பண்ணிட முடியாது. நல்லது.